குருவிற்கு நந்தினி நமஸ்காரங்கள். Maria montessori அம்மையார் அவர்களை பற்றிய தகவல்கள் தான் நம்ம சக்தியின் ஆட்சியில் பார்த்துட்டு வர்றோம். புது முறையான கல்வி திட்டம், அந்த அந்த கல்வி திட்டத்தின் மூலமாக செயல் வழி கல்வி அமுல்படுத்தப்படுகிறது. இது பல நாடுகளில் வரவேற்பு பெற்ற ஒரு திட்டமாக இருக்கிறது. காரணம், தாய்மொழி வழி கல்வி அப்படிங்கிறதுனால சிறப்பு வாய்ந்ததாகவும் குழந்தைகளுக்கு எந்த விதமான மன அழுத்தமும் ஏற்படாத வகையில் இந்த இந்த கல்வி திட்டம் அமைக்கப்பெற்று அது பல நாடுகளிலும் வரவேற்பை பெற்ற ஒரு திட்டமாக இருந்து வருகிறது. அந்த நேரத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதில் அதுக்கு முன்னாடி கல்வி கற்றல் எப்படி இருந்தது அப்படின்னா, வெள்ளையர்கள் ஞாயிற்றுக்கிழமையில் அவங்களுடைய மத நூல்களை படிக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருந்தது. அதே மாதிரி இந்தியாலையும் குரு போதனைகள், இன்னும் பல ஆதீனங்கள், அனுபூதிகள், வித்வான்கள்லாம் கொடுத்த சமய பிரச்சார வகுப்புகள் தான் அப்போல்லாம் கல்வி கற்றலில் முறையாக வகுப்புகள் இதற்கான வகுப்புகளாக தான் இருந்தது. ஆனால் மாண்டசோரி அம்மையார் என்ன பண்ணாங்கன்னா, மதிப்பெண் முறை அப்படின்னு இருக்கக்கூடாது, மார்க் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கக்கூடாது. ஒரு ஒரு குழந்தைய வந்து அவங்க எடுக்கக்கூடிய மதிப்பெண்ணை வச்சு தீர்மானிக்கக்கூடாது, அவங்கள எடை போடக்கூடாது அப்படிங்கிறது தான் இவங்களுடைய அடிப்படை விஷயமா இருந்திருக்கு. வருடத்திற்கு ஒரு முறை தேர்ச்சி தேர்வு அப்படின்னு நடத்துவாங்க இல்லையா, அதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்கல. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குறைஞ்சபட்சம் மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த தேர்வு நடத்தலாமே தவிர வருடத்திற்கு ஒரு முறைங்கிறது சரி வராது. மூன்று வருடமாவது ஒரு குழந்தை ஒரு விஷயத்தை நல்லா கற்றுக்கிறதுக்கு போதுமான அளவுக்கு கால அவகாசம் கொடுக்கணும். அப்போ தான் அந்த குழந்தை பதட்டம் இல்லாமல் நிதானத்தோட முறையாக ஆழமான கல்வியை பெற முடியும் அப்படிங்கிறதுக்காக மூணு முதல் ஆறு வரைக்கும், அதுக்கப்புறம் ஆறு முதல் ஒன்பது, ஒன்பது முதல் பனிரெண்டு, பனிரெண்டு முதல் பதினைந்து அப்படின்னு வகுப்பு முறையை அறிமுகம் செய்கிறாங்க. இதில் ஏராளமான கால அவகாசம் கிடைக்கிது, மன அழுத்தம் குழந்தைகளுக்கு கிடையாது, ஒரு சுதந்திரமான சூழலில் அவங்க வளர்றாங்க. இந்த தேவைப்பட்டால் அந்த வகுப்புகளில் அவங்க தூ உறங்குறதுக்கும் அனுமதி கொடுக்குறாங்க. அதாவது உறங்குறதுங்கிறது தூங்குறது, ஒரு குழந்தைக்கு தூக்கம் வந்ததுன்னா தூங்குறதுங்கிறது அவங்களுடைய உரிமை, அதை தட்டி பறிக்கக்கூடாது. அதனால் தூக்கம் வந்ததுன்னா தாராளமாக அந்த குழந்தை வந்து எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு தூங்கலாம் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு விஷயத்துலையுமே அவங்க செயல்படுத்தக்கூடிய அந்த கல்வி திட்டத்தில் அவங்க கொண்டு வரக்கூடிய பல விஷயங்கள் பல பெற்றோர்களுடைய பாராட்டுக்கும் தகுதியானதாக ஆகுது. அதே மாதிரி குழந்தைகளும் இதற்கான வரவேற்பை அதிகமாக செலுத்துகிறாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் குழந்தைகளுடைய இல்லம் அப்படின்ற பேரில் ஒரு பள்ளியை தொடங்குறாங்க. ஆடி பாடி பதட்டமே இல்லாமல் திறந்த வெளியில் மரத்தடியில் மாண்டசோரி முறையில் கல்வி கற் கற்க மாணவர்கள் அவங்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் குதூகலமாகவும் வாழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த கல்வி முறையை அவங்க ரொம்ப ஆசைப்பட்டு ஏற்றுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் இவங்களுடைய குழந்தை கல்வி முறை வட அமெரிக்காவுக்கு பரவுது. ஏழு நாடுகளில் தனது கல்வி முறை குறித்து அறிமுகம் செய்து திரும்ப நாடு திரும்புகிறாங்க. அந்த நேரத்தில் முசோலினி ஆட்சியில் எட்டு வயதிற்கு மேல் உள்ளவர்கள் கட்டாயமாக இராணுவத்தில் சேரணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறை இருக்குது. இதை எதிர்த்து போராடிய மாண்டசோரி ஸ்பெ என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க இதை எதிர்த்து போராடின காரணத்துக்காகவே ஸ்பெயின், நெதர்லாந்துன்னு நாடு கடத்தப்படுறாங்க. வேறு வேறு ஊரில் கொண்டு போய் இவங்களை ஜெயிலில் வைக்கிறது அப்படிங்கிற பல கொடுமைகளுக்கு இவங்க ஆளாகிறாங்க முசோலினி காலத்தில். இப்படி பல கொடுமைகளுக்கு ஆளான பிறகு கூட தன்னுடைய கொள்கை பிடிப்போட இது நான் கட் கட்டாயம் இந்த முறை கல்வி திட்டத்தை உலகம் பூரா இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஆதரவாக அவங்களுடைய கஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு எந்த விதமான மன அழுத்தமும் வள வராமல் அவங்களுடைய அறிவு முதிர்ச்சி அடைகிற வரைக்கும் கால அவகாசம் கொடுத்து அவங்கள மேம்படுத்துறது தான் நம்மளுடைய முழு நோக்கமாக இருக்கணுன்ற அந்த கொள்கையிலேருந்து சற்றளவும் குறையாமல் தொடர்ந்து இந்த திட்டத்துக்கு ஆதரவாக பல பிரச்சாரங்கள் பண்ணி பல நாடுகளுக்கு போய் இந்த திட்டத்தை பற்றி வெளியில் சொல்லி இதனுடைய பலன்களை எடுத்து சொல்லி இதனால் குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், குழந்தைகள் இதில் எவ்வளோ ஆர்வம் காட்டுறாங்க, இந்த விஷயத்தெல்லாம் எடுத்து சொல்லி பலருடைய ஆதரவையும் திரட்டுறாங்க. அவங்க அந்த மாதிரி ஆதரவு திரட்டும் போது இந்தியாவுக்கும் வர்றாங்க. இந்தியாவில் என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயங்களை நம்ம நாளைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சக்தியின் ஆட்சி நமது வீட்டிலும் இன்றே இப்பொழுதே இந்த நொடியே தொடங்கிட நிர்விக்னலட்சுமி இல்லத்திலிருந்து நந்தினியின் வாழ்த்துக்கள். நன்றி.